இன்னைக்கு பீட்ரூட் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் எடுத்து இப்படி சீவி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா நான் கொஞ்சம் சேர்த்து போட்டுங்க. நான் குழந்தைகளுக்காக செய்யறதுனால கொஞ்சமாக காரம் போடுறேன். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திங்க, கடலைப்பருப்பு சேர்த்திங்க, உளுந்து பருப்பு சேர்த்திங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம் டிஃபனுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பீட்ரூட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பீட்ரூட் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பீட்ரூட் நல்லா வேவிட்டு அப்புறம் சா சாப்பாடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பீட்ரூட் வதங்கிருச்சு. மல்லித்தூள் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதங்கிட்டு பச்சை வாசனை போவோம். அப்புறம் சாப்பாடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து சாப்பாட்டை ஆற வச்சுக்கோங்க. பீட்ரூட் வதங்கிருச்சு, போட்டு கலரிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பீட்ரூட் போட்டு கலரிக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கிளறிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதம் காரியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, நல்லா சுவையாக சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.